ஒரு பெண் அவளோட அழகே அவளுக்கு சாபமாக மாறினா எப்படி இருக்கும்? உலகமே பார்த்து நடுங்கிறவ தான் மெடூசா. அவளோட ஒரு விழிப்பார்வை போதும் நம்மளை கல்லா மாத்துறக்கு. ஆனால் இந்த கொடூர ராட்சசிக்குள்ள ஒரு சோகமான அழகி இருந்தாங்கன்னா உங்களால் நம்ப முடியுதா? அவள் பிறக்கும்போதே ராட்சசியா பிறக்கல, ராட்சசியா மாற்றப்பட்டா. வானத்து தேவதைகளே அவள் அழகை பார்த்து பொறாமப்படுவாங்க. அந்த அளவுக்கு அழகா இருந்த மெடூசா எப்படி தலையில பாம்புகளோட ஒரு கோர ரூபமா மாறினா? இது வெறும் புராதன கதை இல்லை, ஒரு பெண்ணோட வாழ்க்கை எப்படி தலைகீழா மாறுச்சுங்கிற கதை. உண்மையில் யார் இந்த மெடூசா? கிடைச்ச சாபம் என்ன? மற்றும் பல உண்மை தகவலை தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. கிரீக் புராணத்தின்படி மெடூசா ஃபோர்சிஸ் மற்றும் சீட்டோ எனும் கடல் தெய்வங்களின் மகள். அவளுக்கு ரெண்டு சகோதரிகள் இருந்தாங்க. மெடூசா அத்தினா என்னும் போர்க்கடவுளோட கோயிலில் தான் வழிபாடு நடத்திட்டு வந்தா. அவள் வாழ்க்கையை பொறுத்த அளவுக்கு அவளுக்கு அவங்க பெற்றவங்க, அவ கூட பிறந்தவங்க மற்றும் இந்த போர்க்கடவுளான அத்தீனா, இது மூணு மட்டும்தான் இருந்திருக்கு. ஆனால் அவளுக்கு தெரியாது அவள் வாழ்க்கையில மிகப்பெரிய அடிகள் விழப்போதுன்னு. மெடுசாவோட அழகு வர்ணிக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கு. அவ அழகை கண்டு வானத்து தேவதைகளே பொறாமப்படுற அளவுக்கு இருந்திருக்காங்க. அவ மேனி பால் நிறத்திலையும் அவ கண்கள் வசியப்படுத்துற அளவுக்கு இருந்திருக்கு. அவளோட கரு நீண்ட கூந்தல் அவளுக்கு இன்னும் அழகு சேர்த்திருக்கு. அவ வெளி தோற்றத்துல மட்டும் அழகா இல்லாம அவ கருணை மற்றும் அன்புனால உள்ளத்தாலையும் ரொம்ப அழகானவளா இருந்திருக்காங்க. ஆனா தெரியாது இந்த அவளுக்கு ஒரு சாபம் அமைய போகுதுன்னு. மெடுசா தினமும் போர் கடவுளான அத்தினா கோயிலுக்கு போயிட்டு வரதை வழக்கமா வச்சிட்டு இருந்தா. அத்தினாவோட கோயிலானது கடலுக்கு நடுவுல இருக்கு. தினமும் கோயில் வந்துட்டு போற மெடுசாவோட அழகு கண்டு மதிமயங்கி போறாரு கடல் தெய்வமான பொசைடன். மெடுசாவை அடையணும்னு ஆசைப்பட்ட பொசைடன் தன்னோட விருப்பத்தை மெடுசா கிட்ட சொல்றாரு. ஆனா மெடுசாவோ தான் அத்தினாவை வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுனால அவரோட ஆசையை நிராகரிச்சிடுறாங்க. ஆசை வார்த்தையெல்லாம் கூறி மெடுசாவை மயக்க பார்த்தாரு பொசைடன். ஆனா மெடுசா அதையெல்லாம் மறுத்தர்றா. ஆனா அன்றைய ஒரு நாள் மெடுசா வழக்கம் போல கோயில் வர அத்தினாவோட புனித கோயிலுக்குள்ளேயே வச்சு மெடுசாவோட கற்பை சூறையாடுறாரு பொசைடன். இந்த விஷயம் அத்தினாவுக்கு தெரிஞ்ச உடனே அவ பொசைடனை தண்டிக்காம பாவம் மெடுசாவை தண்டிச்சாங்க. என்னுடைய புனித கோயிலை நீ தீட்டுப்படுத்திட்டேன்னு சொல்லி மெடுசாவுக்கு ஒரு கொடூர தண்டனையும் கொடுத்தாங்க. அவளோட அழகிய முடியெல்லாம் இனி விஷம் கக்கும் பாம்பா மாறணும்னு, அவ கண் பார்த்து வசியப்படுறவங்க இனிமே அவ கண் பார்த்தா கருங்கல்லா மாறணும்னு சாபம் கொடுத்தாங்க அத்தினா. அத்தினாவிடம் தனக்கு அடைக்கலம் கிடைக்கும்னு நம்பினவ அவங்க கொடுத்த சாபத்தால அவஸ்தப்பட்டா. அழகான பெண்ணா இருந்தவ இப்ப யாருமே பார்க்க முடியாத ஒரு ராட்சசியா மாறினா. யாரையும் கல்லாக்க கூடாதுன்னு அவளே ஒரு குகைக்குள்ள தனிமையா வாழ ஆரம்பிச்சா. உலகமே அவளை பார்த்து பயந்ததே தவிர அவளோட வலியை யாருமே புரிஞ்சுக்கல. இப்படி பல வருஷங்கள் அந்த குகைக்குள்ளேயே தனிமையில வாழ்ந்துட்டு வந்தா மெடுசா.
அன்று ஒரு நாள் பெர்சியஸ்னு ஒரு வீரன் மெடுசாவோட தலையை கொண்டு வர அனுப்பப்பட்டான். அவன் தெய்வமான அத்தினா மற்றும் ஹெர்மஸோட உதவியை வச்சு மெடுசாவோட முகத்தை நேரடியாக பார்க்காம தன்னோட கேடயத்தோட பிரதிபலிப்பு மூலியமா அவ தலையை கொய்தான். அவ செத்து போன அப்புறம் கூட அவ ரத்தத்துலேருந்து பெகசஸ்ங்கிற பறக்கிற குதிரை பிறந்தது. ஆனால் அவ பார்த்தா கல்லாகிற சக்தி இன்னும் அவ தலையில இருந்தது. இது வரைக்குமே மெடுசாவை நமக்கு தெரிஞ்சு ராட்சசியாக தான் பார்க்குறோம். ஆனால் அவ ஒரு பாதிக்கப்பட்டவ. இந்த கதை மூலியமா நமக்கு என்ன புரியுதுன்னா, மேலே இருக்கவங்க தப்பு பண்ணால் அது சாதாரண மக்கள் மேலே தான் திணிப்பாங்கன்றது. காலாகாலமாக நடக்கிற உண்மை இதாக தான் இருக்குது. இந்த கதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இதை போல் பல உண்மை கதைகளுக்கு VJsmysteries Subscribe செய்யுங்க.